ஏதேனும் ஒரு வாகனத்தை மட்டும் பயன்படுத்தி அலுவலகத்திற்கு செல்பவர்களை குறிக்கும் பகுதி. இந்த வரைபடத்துல பாருங்க, சதுர வடிவம் பேருந்தை பயன்படுத்துபவர்களை குறிக்குது, செவ்வக வடிவம் மிதிவண்டி பயன்படுத்துபவர்களை குறிக்குது, வட்ட வடிவம் இரு சக்கர வாகனத்தை பயன்படுத்துபவர்களை குறிக்குது, முக்கோணம் மகிழுந்து பயன்படுத்துபவர்களை குறிக்குது. ஏதேனும் ஒரு வாகனத்தை மட்டும் பயன்படுத்தி அப்படின்னு சொல்லும் பொழுது இதுல ஏதாவது ஒரு வடிவத்துல மட்டும்தான் அந்த எழுத்துக்கள் இருக்கணும். இப்ப பாருங்க, முக்கோணத்துல மட்டும் இருக்கக்கூடிய எழுத்து பி, வட்டத்துல மட்டும் இருக்கக்கூடிய எழுத்து இ, சதுரத்துல மட்டும் இருக்கக்கூடிய எழுத்து கே, செவ்வகத்துல மட்டும் இருக்கக்கூடிய எழுத்து ஏ. அப்படின்னா ஏதேனும் ஒரு வாகனத்தை மட்டும் பயன்படுத்தி அலுவலகத்திற்கு செல்பவர்களை குறிக்கும் பகுதி ஏ பி இ கே. இருசக்கர வாகனத்தை பயன்படுத்தாமல் பேருந்து மற்றும் மிதிவண்டியை பயன்படுத்துபவர்களை குறிக்கும் பகுதி. இதுல இருசக்கர வாகனத்தை பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. அப்ப வட்ட வடிவத்தை முழுசா தவிர்த்திடணும். பேருந்து மற்றும் மிதிவண்டி அப்படின்னு சொன்னதுனால சதுரம் மற்றும் செவ்வக வடிவம் இந்த இரண்டு வடிவங்களும் இணைந்த எழுத்துக்களை மட்டும் பாருங்க, எக்ஸ். அப்ப இருசக்கர வாகனத்தை பயன்படுத்தாமல் பேருந்து மற்றும் மிதிவண்டியை பயன்படுத்துபவர்களை குறிக்கும் பகுதி எக்ஸ். ஏதேனும் மூன்று வாகனங்களை மட்டும் பயன்படுத்தி அலுவலகத்திற்கு செல்பவர்களை குறிக்கும் பகுதி. ஏதேனும் மூன்று வாகனங்கள் மட்டும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்ப இங்க மூன்று வடிவங்கள் மட்டும் இணைஞ்ச எழுத்துக்களை எடுக்கலாம். பாருங்க, சதுரம், செவ்வகம், வட்டம் இவை மூன்றும் இணைந்த எழுத்து Z. வட்டம், முக்கோணம், சதுரம் இந்த மூன்றும் இணைந்த ஒரு எழுத்து டி. அப்போ ஏதேனும் மூன்று வாகனங்களை மட்டும் பயன்படுத்தி அலுவலகத்திற்கு செல்பவர்களை குறிக்கும் பகுதி டி Z. இருசக்கர வாகனத்தை மட்டும் பயன்படுத்தி பேருந்தை பயன்படுத்தாமல் அலுவலகத்திற்கு செல்பவர்களை குறிக்கும் பகுதி. இதுல பாத்தீங்கன்னா இருசக்கர வாகனத்தை பயன்படுத்தி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ வட்ட வடிவத்தை எடுத்துக்கணும். பேருந்தை பயன்படுத்தாமல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்ப சதுரத்தை முழுவதுமா தவிர்த்திடணும். அப்ப சதுரம் இல்லாமல் வட்டத்தில் மட்டும் இருக்கக்கூடிய எழுத்துக்கள் பாருங்க, இ. எனவே இருசக்கர வாகனத்தை மட்டும் பயன்படுத்தி பேருந்தை பயன்படுத்தாமல் அலுவலகத்திற்கு செல்பவர்களை குறிக்கும் பகுதி இ.
அனைத்து வாகனங்களையும் பயன்படுத்துபவர்களை குறிக்கும் பகுதி. இப்ப அனைத்து வாகனங்களையும் பயன்படுத்துபவர்கள் அப்படின்னா இந்த எல்லா வடிவங்களும் இணைஞ்ச ஒரு எழுத்து எது அப்படின்னு பாத்தீங்கன்னா எல். எனவே அனைத்து வாகனங்களையும் பயன்படுத்துபவர்களை குறிக்கும் பகுதி எல். எப்பகுதியில் இரும்பு மற்றும் தங்கம் மட்டும் உற்பத்தி செய்யப்படுகிறது? இந்த வெண்படத்துல பாருங்க, சதுர வடிவம் இரும்பு உற்பத்தி செய்யும் இடத்தை குறிக்குது. செவ்வக வடிவம் நிலக்கரி உற்பத்தி செய்யும் இடத்தை குறிக்குது. வட்ட வடிவம் தங்கம் உற்பத்தி செய்யும் இடத்தை குறிக்குது. முக்கோண வடிவம் வெள்ளி உற்பத்தி செய்யும் இடத்தை குறிக்குது. இதுல இரும்பு மற்றும் தங்கம் மட்டும் உற்பத்தி செய்யக்கூடிய பகுதி அப்படின்னு பாத்தீங்கன்னா சதுரம் இரும்பு உற்பத்தியை குறிக்குதா? அதே போல தங்கத்தை குறிக்கக்கூடியது வட்டம். அப்ப சதுரமும் வட்டமும் இணைந்த பகுதி மட்டும் அப்படின்னு பாத்தீங்கன்னா நமக்கு கிடைக்கக்கூடிய எண் நாலு. சதுரம் மற்றும் வட்டம் மட்டும் இணைந்த பகுதி அப்படின்னு பாத்தீங்கன்னா நாலு. எனவே இரும்பு மற்றும் தங்கம் மட்டும் உற்பத்தி செய்யப்படும் பகுதி நாலு. எப்பகுதியில் நிலக்கரி மற்றும் வெள்ளி உற்பத்தி செய்யப்படுகிறது? நிலக்கரி செவ்வக வடிவத்துல இருக்கா? வெள்ளி முக்கோண வடிவத்துல இருக்கு. இவை இரண்டும் நமக்கு கிடைக்கக்கூடியது அப்படின்னு பார்க்கும் பொழுது நாம எடுத்துக்க வேண்டியது செவ்வகம் மற்றும் முக்கோணம். இந்த இரண்டும் இணைந்த பகுதி பாருங்க ஆறு. எனவே நிலக்கரி மற்றும் வெள்ளி மட்டும் உற்பத்தி செய்யப்படும் பகுதி ஆறு. எப்பகுதி நான்கு தாதுக்களையும் உற்பத்தி செய்யப்படும் பகுதிகளை குறிக்கிறது? இந்த நான்கு வடிவங்களும் இணைந்த எண் எது அப்படின்னு பாருங்க, எட்டு. எனவே நான்கு தாதுக்களையும் உற்பத்தி செய்யப்படும் பகுதி எட்டு. எப்பகுதியில் வெள்ளி அல்லாது நிலக்கரி, இரும்பு மற்றும் தங்கம் உற்பத்தி செய்யப்படுகிறது? வெள்ளி அல்லாதுன்னு சொல்லியிருக்காங்க. அப்படின்னா இங்க முக்கோண வடிவத்தை முழுசா தவிர்த்திடலாம். அது இல்லாம நிலக்கரி, இரும்பு மற்றும் தங்கம் இந்த மூன்றும் உற்பத்தி செய்யக்கூடிய பகுதி அப்படின்னு பாத்தீங்கன்னா முக்கோணத்தை முழுவதுமா விட்டுட்டு நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னா நமக்கு மீதி மூன்றும் இணைந்தது அப்படிங்கும் பொழுது இரண்டு. எனவே வெள்ளி அல்லாது நிலக்கரி, இரும்பு மற்றும் தங்கம் உற்பத்தி செய்யப்படும் பகுதி இரண்டு.
எப்பகுதியில் இரும்பு அல்லாது நிலக்கரி, தங்கம் மற்றும் வெள்ளி உற்பத்தி செய்யப்படுகிறது? இரும்பு அல்லாது அப்படின்னு சொல்லிட்டதுனால சதுர வடிவத்தை முழுசா நாம விட்டுறலாம். மீதி மூன்றும் இணைந்த பகுதி அப்படின்னு பாத்தீங்கன்னா பத்து. எனவே இரும்பு அல்லாது நிலக்கரி, தங்கம் மற்றும் வெள்ளி உற்பத்தி செய்யப்படும் பகுதி பத்து. எந்த பகுதி பாடகர்கள் அல்லாத இந்திய தலைவர்களை குறிக்கின்றது? இந்த வெண்படத்துல நீல வண்ணம் இந்தியர்களையும், பிங்க் நிறம் தலைவர்களையும், ஆரஞ்சு நிறம் பாடகர்களையும் குறிக்குது. இதுல பாடகர்கள் அல்லாத அப்படின்னு சொல்லிட்டதுனால இந்த ஆரஞ்சு வண்ணத்தை முழுசா தவிர்த்திடலாம். இந்திய தலைவர்கள் அப்படின்னு சொன்னதுனால அவங்க இந்தியர்களாகவும் இருக்கணும், தலைவர்களாகவும் இருக்கணும். அப்ப நீலம் மற்றும் பிங்க் வண்ணத்துல சேர்ந்து இருக்கணும். அப்ப இந்த இரண்டிற்கும் பொதுவான ஆனால் ஆரஞ்சு வண்ணத்தில் இல்லாத எண் அப்படின்னு பாத்தீங்கன்னா இரண்டு. எனவே பாடகர்கள் அல்லாத இந்திய தலைவர்களை குறிக்கும் பகுதி இரண்டு. எந்த பகுதி பாடகர்களாக உள்ள இந்திய தலைவர்களை குறிக்கின்றது? அப்போ பாடகர்கள் அப்படின்னு சொல்லும் பொழுது ஆரஞ்சு வண்ணம், இந்திய தலைவர்கள் அப்படின்னு சொல்லும்போது அது பிங்க் நிறத்திலையும் இருக்கணும், நீல நிறத்திலையும் இருக்கணும். அப்ப மூன்று நிறத்திற்கும் பொதுவான எண் அப்படின்னு பாத்தீங்கன்னா மூணு. எனவே பாடகர்களாக உள்ள இந்திய தலைவர்களை குறிக்கும் பகுதி மூணு. எந்த பகுதி பாடகர்களாகவும் இந்தியர்களாகவும் அல்லாத தலைவர்களை குறிக்கின்றது? அப்ப பாடகர்களாகவும் இந்தியர்களாகவும் அல்லாத அப்படின்னு சொல்லிட்டதுனால பாடகர்கள் அப்படிங்கிற இந்த ஆரஞ்சு வண்ணத்தையும் தவிர்த்திடணும். இந்தியர்களாகவும் அல்லாத அப்படின்னு சொன்னதுனால இந்த நீல வண்ணத்தையும் முழுசா தவிர்த்திடணும். அப்ப ஆரஞ்சு மற்றும் இந்த நீல வண்ணத்துல இல்லாமல் பிங்க் வண்ணத்தில் மட்டும் உள்ள எண் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆறு. எனவே பாடகர்களாகவும் இந்தியர்களாகவும் அல்லாத தலைவர்களை குறிக்கும் பகுதி ஆறு. எந்த பகுதி தலைவர்களாக அல்லாத இந்தியர்களையும் பாடகர்களையும் குறிக்கின்றது?
இப்ப தலைவர்களாக அல்லாத அப்படின்னு சொன்னதுனால இந்த பிங்க் வண்ணத்தை முழுவதுமா விட்டுருங்க. இந்தியர்களாகவும் பாடகர்களாகவும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ இங்கே நீல வண்ணத்திலையும் ஆரஞ்சு வண்ணத்திலையும் இணைஞ்சு ஆனா பிங்க் வண்ணத்துல இல்லாத எண்ணா இருக்கணும். அப்ப எந்த நம்பர் இருக்கு பாருங்க, நாலு. எனவே தலைவர்களாக அல்லாத இந்தியர்களையும் பாடகர்களையும் குறிக்கும் பகுதி நாலு. எந்த பகுதி இந்தியர்களாகவும் தலைவர்களாகவும் அல்லாத பாடகர்களை குறிக்கிறது? இந்தியர்களாகவும் தலைவர்களாகவும் அல்லாதன்னு சொல்லிட்டாங்க. அப்படின்னா நம்ம நீல வண்ணத்தையும் இந்த பிங்க் வண்ணத்தையும் முழுசா தவிர்த்திடலாம். ஆனா பாடகர்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால ஆரஞ்சு வண்ணத்தை மட்டும் எடுத்தீங்கன்னா நமக்கு கிடைக்கக்கூடிய எண் ஏழு. எனவே இந்தியர்களாகவும் தலைவர்களாகவும் அல்லாத பாடகர்களை குறிக்கும் பகுதி ஏழு. விளையாடுபவர்களாகவும் ஓவியர்களாகவும் உள்ள மருத்துவர்களின் எண்ணிக்கையை குறிக்கும் பகுதி. இந்த வெண்படத்துல செவ்வக வடிவம் ஓவியர்களையும், வட்ட வடிவம் விளையாடுபவர்களையும், முக்கோண வடிவம் மருத்துவர்களையும் குறிக்குது. இதுல விளையாடுபவர்களாகவும் ஓவியர்களாகவும் உள்ள மருத்துவர்களின் எண்ணிக்கை அப்படிங்கும் பொழுது இந்த மூன்று வடிவத்திற்கும் பொதுவான எண், இந்த மூன்று வடிவத்திலும் இணைந்திருக்கக்கூடிய ஒரு பொதுவான எண் ஐந்து. எனவே விளையாடுபவர்களாகவும் ஓவியர்களாகவும் உள்ள மருத்துவர்களின் எண்ணிக்கையை குறிக்கும் பகுதி ஐந்து. ஓவியர்களாக உள்ள விளையாடுபவர்களின் எண்ணிக்கையை குறிக்கும் பகுதி. அப்போ ஓவியர்களாக மற்றும் விளையாடுபவர்களாக இருக்கக்கூடியது அப்படின்னு சொல்லும் பொழுது செவ்வகம் மற்றும் வட்டம் இவை இரண்டும் இணைந்த எண் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆறு. எனவே ஓவியர்களாக உள்ள விளையாடுபவர்களின் எண்ணிக்கையை குறிக்கும் பகுதி ஆறு. விளையாடுபவர்களாகவோ மருத்துவர்களாகவோ அல்லாத ஓவியர்களின் எண்ணிக்கையை குறிக்கும் பகுதி. அப்ப விளையாடுபவர்களாக இருக்கக்கூடாது அப்படின்னு சொன்னதுனால வட்டத்தை தவிர்த்துடுங்க. மருத்துவர்களாகவும் இல்லாதவர்கள் அப்படின்னு சொன்னதுனால முக்கோணத்தையும் தவிர்த்துடுங்க. அப்ப மீதி இருக்கக்கூடியது செவ்வக வடிவம் மட்டும்தான். இதில் இருக்கக்கூடிய எண் பாருங்க ஒண்ணு. எனவே விளையாடுபவர்களாகவோ மருத்துவர்களாகவோ அல்லாத ஓவியர்களின் எண்ணிக்கையை குறிக்கும் பகுதி ஒண்ணு.
எந்த எண் விளையாடுபவர்களாகவோ அல்லது ஓவியர்களாகவோ அல்லாத மருத்துவர்களாக உள்ளவர்களின் எண்ணிக்கையை குறிக்கும் பகுதி? இப்ப விளையாடுபவர்களாக இல்லாத அப்படின்னு சொல்லிட்டாங்க, அதனால வட்டத்தை தவிர்த்திடலாம். ஓவியர்களாகவும் அல்லாத அப்படின்னு சொன்னதுனால செவ்வகத்தையும் தவிர்த்திடலாம். அப்போ நம்ம இந்த இரண்டையும் தவிர்த்துட்டு முக்கோணத்துல மட்டும் பாருங்க, மருத்துவர்களோட எண்ணிக்கை மூணு கிடைச்சிருக்கா? எனவே விளையாடுபவர்களாகவோ அல்லது ஓவியர்களாகவோ அல்லாத மருத்துவர்களாக உள்ளவர்களின் எண்ணிக்கையை குறிக்கும் பகுதி மூணு. எந்த எண் ஓவியர்களாகவோ அல்லது மருத்துவர்களாகவோ அல்லாத விளையாடுபவர்களாக உள்ளவர்களின் எண்ணிக்கையை குறிக்கும் பகுதி? இங்க ஓவியர்களாக இல்லாதன்னு சொல்லியிருக்காங்க, அதனால செவ்வகத்தை தவிர்த்துடுவோம். மருத்துவர்களாகவும் அல்லாத, அதனால முக்கோணத்தையும் தவிர்த்திடலாம். அப்போ இந்த இரண்டும் தவிர்த்து வட்டத்துல மட்டும் இருக்கக்கூடிய எண் பாருங்க, ஏழு மற்றும் எட்டு. எனவே ஓவியர்களாகவோ அல்லது மருத்துவர்களாகவோ அல்லாத விளையாடுபவர்களாக உள்ளவர்களின் எண்ணிக்கையை குறிக்கும் பகுதி ஏழு கமா எட்டு.